இந்திய மேடைகளின் ராணி. தனது உழைப்பாலும் ஆளுமை திறமையாலும் பெண் கலைஞர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்பட வழியாய் வந்தவர்தான் ஈரோடு கொடுமுடி பாலாம்பாள் சுந்தராம்பாள் அவர்கள். கொடுமுடியில் கிருஷ்ணசாமி பாலாம்பாள் தம்பதியருக்கு மகளாக பிறந்த இவருக்கு 2 சகோதரர்கள். இவரின் இளம் வயதிலேயே தந்தையை இழந்தார். சகோதரர்களின் வருமானத்தில்தான் குடும்பம் நடந்தது. சிறு வயதிலேயே ரயில்களில் பாடிய இவரை அமைச்சூர் மேடை நடிகர் தயாரிப்பாளருமான FB Natesaiyar என்பவர்தான் நாடக கம்பெனியில் சேர்த்துவிட்டதாக KB Sundarambal அவர்கள் பலமுறை தெரிவித்துள்ளார். வேலு நாயர் ராஜாமணி அம்மாள் நாடக குழுவினர் கரூருக்கு நல்லத்தாங்கால் நாடகம் நடத்த வந்த நிலையில் நல்லத்தாங்கலின் மூத்த பிள்ளையாக ஆண் வேடமிட்டு நடித்து தனது பயணத்தை தொடங்கிய இவர் பசிக்குதே வயிறு பசிக்குதே என்ற பாடலை தனது சொந்த குரலில் பாடி ரசிகர்களின் பெரும்பான்மை சிறப்பை பெற்றார். அதன் பின் நாடக மேடைகளில் தொடர்ந்து தோன்ற ஆரம்பித்தார். மெல்ல KBS அவர்களின் புகழ் திக்கெட்டும் பரவ ஆரம்பித்தது.
தமிழ் இசை, நாடகம், அரசியல், திரைப்படம், ஆன்மீகம் என்று கால் பதித்த துறைகளிலெல்லாம் வெற்றி மகுடம் சூட்டியவர். எட்டுக்கட்டை சுருதியாக இருந்தாலும் இடி சத்தமாக அவரது நாதம் வெளிவரும். பாமரர் கேட்டாலும் மனதை வருடும். அப்படி ஒரு திறமை பெற்ற பெண்மணிதான் KP Sundarambal அவர்கள். இந்திய அளவில் நடிப்பிற்காக 1 லட்சம் பெற்ற நடிகை. தேசத்திலேயே முதல் முதலாக சட்டமன்ற மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் நடிகை. இவற்றையெல்லாம் விட காந்தி அவர்கள் தேச சேவைக்கு பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட ஒரே நடிகை. நாடக உலகின் பொக்கிஷம். தமிழகத்தில் அதிக அளவு இசைத்தட்டு விற்பனையான முதல் பாடகியும் இவர்தான். இந்திய சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்று சிறை சென்றவரும் நேதாஜி அவர்களின் நண்பர் முருகபக்தரான பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் தேசப்பற்றும் தெய்வீக பற்றும் நிரம்பியவர் என்று எல்லோரும் கொண்டாடப்பட்ட இவர் விரும்பி பார்த்த ஒரே சினிமா ஜெமினி தயாரிப்பில் வெளியான பெரும் புகழ் பெற்ற ஔவையார் திரைப்படம்தான். அந்த படத்தில் ஔவையாராக நடித்தவர் KP Sundarambal அவர்கள். இவ்வளவு சாதனைகள் செய்த பெண் உலகில் வேறு யாரும் இல்லை என்றே கூறும் அளவிற்கு சிறப்பை பெற்ற.